5 முதல் 10 வருடங்களுக்கு மேலாக உள்ள வழக்குகளை விரைவாக நீதிபதிகள் கையாள வேண்டுமென உயர்நீதிமன்ற நீதிபதி திரு முரளிசங்கர் நீதிபதிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மாவட்ட முன்சிப் மற்றும் உரிமையியல் நீதிமன்ற புதிய கட்டிடம் மற்றும் நீதிபதிகள் குடியிருப்புக்கான அடிக்கல் நாட்டு விழா உத்திரமேரூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட நீதிபதி திரு செம்மல் தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியும் காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றங்கள் பொறுப்பாளரான திரு முரளிசங்கர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு கே குமரேஷ் பாபு ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய நீதிமன்ற கட்டும் பணிக்கான பணிகளை துவக்கி வைத்தனர். விழாவில் பேசிய நீதிபதி கே முரளிசங்கர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 14,054 சிவில் வழக்குகளும் 7,725 குற்ற வழக்குகளும் என மொத்தம் 21,779 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. 5 வருடத்திற்கு மேல் 10 வருடத்திற்குள் 6,231 வழக்குகளும் 10 வருடங்களுக்கு மேல் 1,961 வழக்குகளும் நிலுவையில் உள்ளது எனவும், இதனை நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து விரைவாக தீர்வு கண்டு பொதுமக்களுக்கு சேவை புரிய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி, SP Shanmugam, முதன்மை உரிமை நீதிமன்ற நீதிபதி வசந்தகுமார் உள்ளிட்ட காஞ்சிபுரம் நீதிமன்ற நீதிபதிகள், உத்திரமேரூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் கருணாநிதி, செயலாளர் கிருஷ்ணன் உள்ளிட்ட வழக்கறிஞரும் கலந்து கொண்டனர்.
நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அல்லது ஆண்டிலும் ஓர் இலக்கம் கருணம் பெறும் அரசர்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. சான்றோடு பெருந்தன்மையையும் தலைமை பண்புக்கு அவசியம் என்பதை உணர்த்துபவர் பொறுப்பு நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு கு முரளிசங்கர் அவர்கள். பட்டு சாலை என ஒரு சாலை உண்டு. சீன
வணக்கத்திற்குரிய மாண்புமிகு நீதியரசர்கள் அடிக்கல்
Citizen is the court and they are represented by lawyers.
தீர்ப்பு ஹை ஜஸ்டிஸ் என்று உச்ச நீதிமன்றம் கண்டிக்கிறது. ஆனால் மக்கள் நம்மிடம் எதிர்பார்ப்பது
அனைத்து நீதிமன்றங்களையும் சேர்த்து சிவில் வழக்குகள் 14,054 வழக்குகளும், குற்றவியல் வழக்குகள் 7725, ஆக மொத்தம் 21,779 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அதில் 5 வருடங்களுக்கு மேலான 10 வருடங்களுக்கு உள்ளான வழக்குகள் மட்டும் 6231 வழக்குகள், 10 வருடங்களுக்கு அதிகமான வழக்குகள் 1961. எனவே அனைத்து தரப்புமே இந்த பழைய வழக்குகளை தீர்வு காண்பதற்காக பெரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பொதுமக்கள் நீதிமன்றத்திற்கு வருவதே நீதி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான். அந்த நம்பிக்கை காப்பாற்றுவது நம்முடைய அனைவரின் கடமை. எனவே நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள், பொதுமக்கள் விரைவான, முழுமையான மற்றும் செம்மையான நீதி கிடைத்திட ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களுக்கும் எங்களது வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நீதிமன்றம் வெறும் கட்டிடங்களால் அல்லாமல் அது ஒரு புனித ஆலயமாக நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய வேண்டும். இந்த நான்கு துறைகளில், நான்கு தூண்களில் மிக முக்கிய துறை, மற்ற துறைகளையும் சரி செய்யக்கூடிய அதிகாரம் படைத்த நீதித்துறையில் ஒவ்வொரு நீதிமன்ற கட்டிடங்கள் என்பது அந்தந்த பணியாளர் ஊழியர்கள்.
Uttaramerur and other office bearers and members. மாவட்ட நீதியரசர் காஞ்சிபுரத்தின் பெருமை, அருமை பெருமையை மொத்தமாக பேசி.
காணாத தேனே கற்கண்டே கண்ணே கண்மணியே அக்கட்குழந்தையர் தேவி ஆனாத நூற்கடலை அளித்தருளும் அமிர்தே தாயே தமிழே முதல் வணக்கம். கோயில்களின் நகரம், மாபெரும் பாரம்பரியங்களின் நகரம் என்றெல்லாம் போற்றப்படுகிற வரலாற்று சிறப்புமிக்க காஞ்சிபுரத்தில் அமைந்திருக்கின்ற மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றங்கள் மற்றும் நீதிபதிகள் குடியிருப்புகளுக்கான கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் காட்டுகின்ற இச்சிறப்பான விழாவிற்கு வருகை தந்து மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைசெல்வி மோகன் அவர்களே, மரியாதைக்குரிய காவல் கண்காணிப்பு நீதிமன்ற வளாகத்தில் வர இருக்கின்ற வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள்.
By laying the foundation stone for the construction of District Magistrate cum Judicial Magistrate Court building.